So sad guys. So இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து கெரினாவை திட்டினா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கிடைப்பாங்கன்னு இப்போதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்போக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. திட்டாத PVS உனக்கு கொடுக்கறடா PVS அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. கெரினாவை திட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் ஐட்டம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சு இழுத்தாலே உனக்கு கொடுத்துட்றாங்க கைஸ். இங்க வரங்க ரெண்டாவது வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கெரினாவை திட்டலான்னு சொல்றப்ப டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துட்றானுங்க. Hello guys, welcome back to P S gaming channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஆக்ஷன்ல விட்டாங்க. ஸோ ஆக்ஷன்ல விட்டுறப்ப பார்த்தா என்னன்னா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு இந்த பண்டில். இந்த பண்டில் போய் எவரா வந்து பத்து லட்சம் Diamond கொடுத்து எடுத்தாங்க அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க தோணுச்சு. ஸோ இந்த பண்டில் வந்து நமக்கு இந்த டவர் ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. So dream space, legendary dream space அப்படின்னு ஒரு ஈவெண்ட். இதுல வந்து நம்ம வந்து ஸ்பின் பண்ணுவோம். ஸ்பின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டோக்கனாக கொடுப்பாங்க. அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டோக்கன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பண்டில் கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. நமக்கு எந்த டைம் எத்தனை இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெரினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த PVS உனக்கு ஆறாயிரம் Diamond தர வச்சுக்கோ, ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி. ஆறாயிரம் டைமண்டுக்குள்ளே கிடைக்குமா இந்த ஈவெண்ட் எடுக்கிறதுக்கு? எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஐயாயிரம் Diamond கட்ட ஆகும். நீ எடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Diamond வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் டாப் அப் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ரூட்டர் அந்த வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் பண்ணீங்கன்னா நூறு Diamond வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் டாப் அப் பண்ணீங்கன்னா போதும். அது மாதிரி பல ஐடிகள் வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் Diamond கிட்ட நீங்கள் போட்டுடலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இப்போயே போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறத்துல வந்து டென் டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுறேன், எனக்கு எத்தனாவது இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கிடைக்கவே கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் ரெண்டு ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற ஈவெண்ட் கிடையாதுங்க இது. எனக்கு தெரிஞ்சு நீ பாட்டுன்னு கரகரன்னு உட்காந்து பைத்தியக்காரத்தனமாக சுற்றிக்கிட்டே இருக்கணும் இந்த ஈவெண்ட் கிடைக்கணும்னா. அப்போ தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் மாதிரி ஒன்று வரும். அந்த டோக்கன் வந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Diamond வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இது சுத்தவே இல்லை. ஃப்ரீ சுற்றினா ஏதாவது கிடைக்கணும் சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றுமே கிடைக்காது. ஸோ இப்போதைக்கு நூற்றி நாற்பத்தி நாலு இது வந்து சுற்றுறாங்க, எதுவுமே கிடைக்கலங்க. ஆனால் அந்த ஒரு கன் ஸ்கின் ஒன்று ரேர் ஐட்டம் இருக்குது. நம்ம போகிறதுக்குள்ளே அந்த கன் ஸ்கின்னை வாங்கிடலாம். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் பேக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திறந்து திறந்து மூடுது. ஓகே, அடுத்தது இந்த பண்டில். இந்த பண்டிலோட அவுட்ஃபிட் ஓவர் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். Multi colour multi look changer நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வின்டர்லேண்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பேட்டில் இது மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேட்டில் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அரைவல் எமோ அரைவல் அனிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வருது. அந்த மான் மேலே ஏறி வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருது. மெடிக்கெட் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனிமேஷன் வரும். கீழே எகிரி குச்சி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனிமேஷன் வரும். ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த கண்ணாடி கிளாஸ் உடஞ்சி போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷன்ஸ்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி இது ஃபீமேல் பண்டில் போட்டிருக்காங்க. ஃபீமேல் பண்டில் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஃபீமேல் பண்டில் இருக்குதா?
இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கலர் சேஞ்சஸ் கூட நம்ம பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் கைஸ். கலர் சேஞ்சஸ் ஏதாவது கலர் வேணும், ப்ளூ கலர் வேணுமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வேணுமா அப்படி சட்டை கூட நம்ம மாற்றிக்கலாம். ப்ளூ கலரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த பனிக்கட்டி கலரா இல்லை அந்த சிவப்பு கலரா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம். இப்போதைக்கு நூற்றி எட்டு Diamond கொடுத்து ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இனியா ஒன்றுமே கொடுக்க மாட்டானுங்க போலயே. So sad guys. So இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து கெரினாவை திட்டினா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கிடைப்பாங்கன்னு இப்போதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்போக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. திட்டாதான் PVS உனக்கு கொடுக்கறடா PVS அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது ஸ்பின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்னு கேரண்டியாக கொடுக்குறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கு. ஸோ ஒரு ஒரு நூறு ஸ்பின்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுப்பாங்களோ அப்படின்றதும் தெரியல. இப்போதைக்கு நமக்கு ஒரே ஒரு டோக்கன் தான் கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது ரேர் ஐட்டம் கிடைக்குமா? ஆஹா, கெரினாவை திட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் ஐட்டம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சு இழுத்தாலே ஒன்று கொடுத்துட்றாங்க கைஸ். இங்கே வரங்க ரெண்டாவது வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கெரினாவை திட்டலான்னு சொல்கிறப்ப டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துட்றானுங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரெண்டு டோக்கன் கிடச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்ம அந்த கெரினாவை திட்ட வேணாம். அதனால் வந்து இல்லை இல்லை திட்டி விட்டுருவோம், டப்புன்னு திட்டி விட்டுருவோம்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் கைஸ், ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எதுவுமே கிடைக்கல. கெரினா கமநாட்டி நமக்கு அப்படின்னு டப்புன்னு ஒன்று கிடைச்சானா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இருந்து எல்லாரும் ஸ்பின் பண்ணுறாங்களே இல்லையோ கெரினாவை திட்டின்னு உட்காந்துருப்பாங்க. ஆஹா, வரவே இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஸ்பின்ல இருபத்தொம்போது ஸ்பின்ல கண்டிப்பாக ஒரு ரேர் ஐட்டம் கிடைக்கணும் வந்து பார்த்தோன்னா போட்டிருக்காங்க மேலே. இருபத்தி ஒம்பது ஸ்பின்னுனா இப்போதைக்கு என்கிட்ட ரெண்டு டோக்கன் வந்து பார்த்தோன்னா கிடச்சிருக்கு. இன்னும் வந்து எனக்கு எவ்வளோ டோக்கன் டோக்கன் தேவைன்னா மூணு டோக்கன் தேவை கைஸ். மூணே மூணு டோக்கன் தான் வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு தேவைப்படுது. ஸோ இதுலேயும் எதுவுமே கிடைக்கல. ம் கெரினாவை திட்ட ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கெரினா கெரினா கமுனாட்டி நமக்கு கைஸ். கெரினா is கமுனாட்டி. இப்போ ஒன்று கொடுத்துருவாங்க பாருங்களேன். கெரினாவை திட்டினாலே கொடுத்துட்றாங்க. கெரினாவை திட்டினாலே ஒன்று கிடச்சிருச்சு கைஸ். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணும்போது கெரினாவை திட்டினே இருங்க. யாரா அவனுங்க பைத்தியக்காரனுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திட்டினே இருங்க. இப்போதைக்கு வந்து எவ்வளோ Diamond செலவாயிருக்குன்னா எழுபத்தி ஏழாயிரம் இருந்துச்சு என்கிட்ட. எவ்வளோ Diamond கிட்ட வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் Diamond கிட்ட ஸ்பெண்ட் ஆயிருக்கு. நூறு நூறாக சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து தான் சொல்கிறேன் நான், நீங்கள் சுற்றும் போது பார்த்து சுற்றுங்க. இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிறத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றலாம். ஸோ அதனால் எல்லாரும் சுற்றணும். நான் சுற்றுறதுனால நான் இங்கே சுற்றணும் அப்படின்லாம் கிடையாது கைஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு கண்டென்ட்டு நான் போட்டிங்கன்னா கண்டென்ட் கிடைக்கும், அதனால் நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் இருந்துச்சுன்னா பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ட்ரெஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். இல்லைனா பண்ண பண்ண வேண்டியதே இல்லைங்க. எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னே நம்மளால் விளையாட முடியுதா? இதில் வேற வந்து புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அதை எப்படி நம்ம போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு எப்படி நம்ம வந்து பண்ண முடியும்? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. கெரினா கம்யூனாட்டி நமக்கு அப்படின்னு டப்புன்னு ஒன்று கொடுத்துருவாங்க பாருங்களேன் கைஸ். மூணு ஸ்பின்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கெரினாவை திட்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இப்போ நாலாவது ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் கிரீம் கிரீம் கிரினா கமநாட்டி நமக. கெரினா கம்யூனாட்டி நமக்கு அவ்வளோ பவர் இந்த சேட்டு கைஸ். நான் வந்து டைட்டிலே கெரினா கம்யூனாட்டி நமக்கு தான் வைக்க போகிறேன்.
சூப்பராக இருக்குல்ல? கெரினா கம்யூனிட்டி நமக்கு அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ஸ்பின்ல கன்ஃபார்மாக கிடச்சிருங்க. இன்னும் ஒரே ஒரு இதுதான் எனக்கு தேவைப்படுது. ஒரே ஒரு இது கிடச்சிரு கிடச்சிரு எப்படியாவது கிடச்சிருன்னு பார்ப்போம். ஒரே ஒரு ஸ்பின் கைஸ். ஆனால் இந்த பண்டில் ஓகே, பார்க்குற அளவுக்கு ஓகேவா தான் இருக்கு. ஆனால் அஞ்சு பத்து லட்சம் Diamond கொடுத்து வாங்குற அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. ஓ வாங்குவோம், வேறு ஏதாவது ஆப்ஷன் ஈவெண்ட் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம Diamond கொடுத்து வாங்குறதுக்கான பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கிடைக்குமா? ம் இல்லைங்க, கொடுக்கவே இல்லைங்க இவனுங்க. ஓ லாஸ்ட் ஸ்பின் இதில் கிடைக்கும். கருணா கெர்னா கம்னாட்டின்னு சொன்னாலே டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருவாங்க. இல்லை ஓம் கிரீம் கிரீம் கிரீனா கம்முனாட்டி நமக்கு காய்ஸ். சிக்கு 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 சிக்கு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஈவெண்ட்டு கிடச்சிடுச்சு. இந்த சேட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேனரை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம், ட்ரீம் ஸ்பேஸ் பேனரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட அவதார் அவதார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஸ்கேட் போர்டுன்னு நினைக்கிறேன். இது தெரிஞ்சு ஸ்கேட் போர்டு. ஆமாம் கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேட் போர்டு. ஒன் டூ த்ரீலேருந்து நம்பர் எழுதிட்டு இருக்கோம். கிளாக் நைஸில் நம்பர் எழுதியிருக்கோம். ஒன் டூ காணா சிக்ஸு. தூக்கமாக வந்துருச்சு. இதை பார்த்தோடனே தூக்கம் வருதுங்க. இதுக்கு நைட் மேர் இது. ஏன்னா எதுக்கு சொல்கிறாங்க நைட் மேர்னா, நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கனவுலாம் வருமா, அதனால தான் தூக்கம் வருது இப்பயே. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக் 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 வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இது பாருங்க, சூப்பரான வந்து பேக் பேக் எகிரி குச்சினே இருக்கும். கிளாக் டவர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இது பார்க்க. அடுத்தது இந்த பண்டில் நமக்கு கிடைச்சிடுச்சு. இந்த சேட்டு கைஸ் எவ்வளோ? ஐம்பத்தி எட்டு தொண்ணூத்தி அவ்வளோதான் guys. Nine seven one nine seven சிக்ஸோ அந்த ஒரு நம்பர் வரும்ல. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய எடிஷன் கோட் ரிசீவ் ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆளு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டலை வாங்கியிருக்கிறேன். இத்தனை பேர் டைமண்டை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ இங்கே இருக்கிறதுல இருந்து பார்க்க பார்க்குறதா இந்த பண்டலை வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கீங்க. எனக்கு இப்போ ஐம்பத்தெட்டாவது இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்யூப் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து இது ஒர்க் அவுட் ஆகுது, எப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இது ஃபீமேல், இது மேலாவும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை ஃபீமேலாகவும் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்றது தெரில. ஸோ அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யூனிசெக்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது க வேறு ஏதாவது ஈவெண்ட் வந்திருக்கான்னு பார்ப்போம். வேறு எதுவுமே வரலன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சேன்னா பாருங்க, ப்ரைம் ஸ்டோரில் இருக்கிறதா நான் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த ஃபாக்ஸ் லைட் இந்த பண்டில் வேணுமா, இல்லை ஃபீமேல் பண்டில் வேணுமா, இல்லை இந்த கன் எம் ஒன் ஃபோர் கன்னு வேணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆகு ஏயூஜி கன் வேணுமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். இவ்வளோ தூரம் நம்ம நம்ம வீடியோ பார்க்குறவங்க தான் நம்ம ஒரிஜினல் சப்ஸ்கிரைபர். உங்களோட யூஐடியை கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு அஞ்சு பேருக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம த்ரீ மில்லியன் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஸோ எல்லாரும் ஒரே நேரத்தில் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ண மாதிரி இப்போ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கே தெரியும் ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.